இங்க இருக்கிற பெண்களுக்கு மட்டும் ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போறேன்.
என்ன கேள்வி கேட்க போறீங்க?
தயவு செய்து இங்க இருக்கிற ஆண்கள் யாருமே வாயை மட்டும் திறந்துடாதீங்க. அங்க இருக்கிற பெண்களுக்கு மட்டும் கேள்வி. இந்த கேள்விக்கு நீங்க பதில சொல்லிட்டீங்கன்னா தலைக்கு ஐநூறு ரூபா கொடுப்பேன்.
சொல்லியாச்சேனா மாப்பிள்ளை உண்மையா இரு, வரும்போது காசே இல்லைன்னு.
ஆனா இது கேள்வி கிடையாது, ஒரு சின்ன பழமொழி
இது வரைக்கும் நான் இல்ல மாப்பிள்ள, நாடக உலகத்துக்கு நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு யாருக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தது கிடையாது.
ஆ
ஐநூறுரூவா கொடுக்குறேன்னு சொல்றீங்களே.
கொடுக்குறேங்க.
உங்களுக்கு தெரியுமா?
ஆத்தா கேள்வின்னு பயப்பட்டுறாதீங்க, இது ஒரு சின்ன பழமொழி தான். இந்த பழமொழிக்கு உங்க எல்லா பேருக்குமே விளக்கம் தெரியும். தயவு செய்து ஆண்கள் யாரும் சொல்ல வேணாம். அந்த பழமொழியை சொல்றேன், தெரிஞ்சா கோரசா மட்டும் சொல்லுங்க, யாரும் சொல்லக்கூடாது.
ஆ
நல்லா கவனிங்கத்தா. மனைவி அமைவதெல்லாம் ஒரு ஒம்பளை பாய திறக்கலையே, அதானே கேக்குதா கேட்கலத்தா?
இறைவன் கொடுத்த வரம்.
மனைவி அமைவதெல்லாம் என்ன வரும்?
ஏ இருப்பா, நீ மைக்கு வச்சிருக்க, அங்க மைக்கு வை சொல்லுவாங்கல்ல, அங்கிருந்து எப்படி கேட்கும்?
சரி, லேசானாலும் சத்தம் வருதான்னு பாக்குறேன். எங்க இப்ப சொல்லுங்க, இப்ப மனைவி அமைவதெல்லாம்
புருஷன் கொடுத்த வரேன்.
மாப்பிள்ள மாப்பிள்ள இங்க யாரு?
அந்த அங்க கை நீட்டு.
இதே கேள்வி ஆண்கள்கிட்ட கேளு, பதில் வரும் பாரு.
எங்க இப்ப சொல்லுங்க, மனைவி அமைவதெல்லாம் என்ன? உங்க ஒப்ப மாமனார் கொடுத்த வரம். அத நான் ஒரு ஒரே ஒரு விஷயத்துல வன்மையா கட்டிக்கிட்ட கேட்டீங்கன்னா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் பண்றாங்க.
சரி,
அப்ப புருஷ அமையெல்லாம் யாரும் புறாக்குறை கொடுக்குற வரமா?
அதானே. பலே பலே.
ஒரு விஷயம் தெரியுமாமா, வாழ்க்கையில சில ஆண்கள் வந்து தவறு பண்றாங்க.
எப்படிப்பா? ஆ எப்படி?
என்ன தவறு தெரியுங்களா?
ஆ
முதல்ல பொண்டாட்டி பச்சாக்க ஆரம்பத்துல சொல்லிட்டு நல்ல நல்லா பாருங்களேன், பொண்டாட்டி நம்ம கூட சண்டை ஓடுறப்ப பொண்டாட்டி கேட்கிற முதல் கேள்வி ஒண்ணுதான், உனக்கு நான் முக்கியமா கோத்தா முக்கியமா? இதுதான் முதல் கேள்வி, உனக்கு நான் முக்கியமா கோத்தா முக்கியமா?
முத கேள்வி. ஆ
ஒரு சில ஆம்பளை நீ தான் முக்கியம் டக்கால் டக்கால் ஓடிடுவான்.
ஆமா
ஒரு சில என்ன பண்றான், ஆத்தா மேல பாசத்துல எனக்கு அங்க ஆத்தா தான் முக்கியம் முடிவான். அவன் ஆத்தா தான் முக்கியம் முடியாதுல, அதுல இருந்து ஆத்தாவுக்கும் சோறு கிடைக்காது, போத்த மாட்டான், முடிஞ்சு.
ஆமா, முடிச்சு மாப்பிள்ளை அவங்க அனுபவம் பேசுது.
அதனால பொண்டாட்டியா காக்கா பிடிக்க கத்துக்கிறேன் நான்.